வணக்கம் அண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம்க்கா. என்னுடைய பேர் வந்து சந்தோஷ்.
உங்கள் நர்சரி வந்து எங்கே இருக்குது? உங்கள் நர்சரி பேர் சொல்லுங்கள்.
nursery பேர் வந்து TN சூரிய nursery. எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூளகிரியில இருக்கு.
இப்போ எவ்வளோ நாளாக இந்த நாற்று பண்ணை வந்து நீங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு 10 வருஷமா ரன் பண்ணிட்டுருக்கோம்.
சரிங்களா. இப்போ என்னென்ன நாற்றெல்லாம் உங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது? எல்லா நம்ம மக்கள், நம்ம விவசாயிகளுக்கு தெளிவாக தெரிகிற மாதிரி சொல்லுங்க.
ஸோ அது இப்போ மட்டும் இல்ல, எப்போ வேணாலும் நீங்க கால் பண்ணலாம். அதாவது எப்போ வேணாலும் நீங்க கால் பண்ணலாம். இங்க வந்து எந்த மாரி நாத்து இருக்கு அப்படின்னு சொன்னா, தக்காளி, மிளகாய், செண்டு மல்லி, பூநாத்து, அந்த முட்டைக்கோசு, கோஸு இந்த மாரி உங்களுக்கு தேவையான எல்லா நாத்தும் இருக்கும். இதையும் தாண்டி உங்களுக்கு வேற ஏதாச்சும் நாத்து வேணும் அப்படின்னு சொன்னா, அதுக்கு நீங்க முன்னாடியே ஆர்டர் குடுத்தா, அத பேஸ் பண்ணி நாங்க பண்ணி குடுப்போம்.
தக்காளியில என்னென்ன ரகம் இருக்குன்னு சொல்லுங்கண்ணா, நம்ம விவசாயிகளுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்.
ஸோ தக்காளியில வந்து பச்சை தக்காளி, வெள்ளை தக்காளி அப்படின்னு சொல்றாங்க. பச்சை தக்காளியில வந்து என்னென்ன வெரைட்டி இருக்கு அப்படின்னு சொன்னா, அதுல வந்து சிவம் அப்படின்னு சொல்ற வெரைட்டி வந்து இருக்கும். ஸோ வெள்ளை தக்காளியில வந்து என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொன்னா, சாகு 765 அப்புறம் ஸ்ரேயா லைக் இந்த மாரிலாம் இருக்கும்.
இது எவ்வளோ நாள் நாற்றுங்கண்ணா? இது
இது வந்து 25 நாள்
நம்ம நடவு பண்ணுறதுக்கு எத்தனை நாள்லேருந்து எத்தனை நாளுக்குள்ளான நாற்று வந்து நம்ம கரெக்டாக நடவு பண்ணலாம்?
25 நாள் டூ 27 நாள். ஸோ இதுக்குள்ள விளைஞ்ச நாத்து வந்து நல்ல ஆமா, ஆமா.
7 நாள் நம் நடவு பண்ணிடணும். அப்போ நமக்கு ஒரு நல்ல மகசூல் எடுக்கலாம்
ஆமா. அது ஒரு நல்ல ஸ்டேஜ்.
நடவு பண்ணுறதுக்கு. சரிங்கண்ணா. இப்போ நம்ம கிட்ட செண்டுல என்னென்ன ரகம் எல்லாம் நாற்று போட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்கண்ணா.
செண்டுல வந்து டாப் எல்லோ இருக்கு, எல்லோ எக்ஸ்பிரஸ் இருக்கு, சுப்ரீம் இருக்கு, அப்புறம் அசோகா மேக்ஸ் இருக்கு.
சரிங்கண்ணா. இது எல்லாமே மார்க்கெட்ல நல்லா போகிற ரகம் தான்.
ஆமா.
ரேட்டு எப்படிங்கண்ணா கொடுக்குறீங்க நீங்கள்?
ஸோ அதாவது வாங்குற விவசாயிங்களுக்கே தெரியும். இதோட காஸ்ட் வந்து எவ்வளோ இருக்கும்னா, அதாவது மார்க்கெட்ல கம்பேர் பண்ணும்போது ரூ. 2 லைக் அந்த மாரி வந்து சேல் பண்ணுவாங்க. இங்க வந்து 1.60 இல்லன்னா 1.70 இந்த காஸ்ட் வேரியேஷன்ல முடிச்சு குடுப்போம்.
சரிங்கண்ணா. இப்போ மல்ல எல்லாம் நீங்கள் இப்படி கம்மியாக கொடுக்கக்குள்ள உங்களுக்கு என்ன யூஸ் இருக்குது? சப்போஸ் ஏதாவது குவாலிட்டி கம்மியாக இருக்குன்னு நினச்சிட்டா என்ன பண்ணுவீங்க? கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு கேட்டாங்கண்ணா.
அதாவது எங்ககிட்ட வாங்குற வாடிக்கையாளர்கள், அதாவது விவசாயிங்க வந்து எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க வாங்குற ஒவ்வொரு ஸ்டேஜ் இப்போ புது விவசாயிங்களும் எங்ககிட்ட அதிகமா வாங்குறாங்க. அவங்க வாங்கும்போதே சொல்லுவாங்க, இதுதான் என்னுடைய புது ஃபீல்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஓகே, புது ஃபீல்டா இருந்தாலும் ஓகே. அவங்களுக்கு வந்து ஸ்டேஜஸ் வந்து தெரியாது. எந்த ஸ்டேஜ்ல வந்து எந்த மாரி உரம் போடணும், எந்த மாரி மருந்து வந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லி கூட அந்த ஒரு சுத்தமான ஐடியா இல்லாம தான் அவங்க வந்து இங்க எடுக்குறாங்க.
ம்
அவங்களுக்கும் இந்த வீடியோ தான். அதாவது உங்களுக்கு நீங்க வந்து ஒன்ஸ் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு ஸ்டேஜஸ் வந்து தாண்டி தாண்டி போகும்போது, எந்த ஸ்டேஜ்ல வந்து உங்களுக்கு உரம் போடணும், எந்த ஸ்டேஜ்ல வந்து உங்களுக்கு அந்த மருந்து வந்து ஸ்ப்ரே பண்ணணும், அது உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னாலும் எங்க கேட்கலாம். பிளஸ் அதோட விளைச்சல் வந்து நீங்க சொல்ற மாரி, அதாவது நாங்க சொல்லி அந்த குவான்டிட்டி, அந்த குவாலிட்டி நாங்க சொல்லி உங்களுக்கு வந்து சேல் பண்ணிட்டோம். ஆனா நாங்க சொல்ற குவான்டிட்டி பேஸ் பண்ணி நீங்க அதை விளைச்சல் பார்க்க முடியல அப்படின்னு சொன்னா ஸ்ட்ரைட்டா எங்களை வந்து டைரக்டா கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு எப்படி சொல்றது வாரண்டியால தான் நாங்க ப்ரொவைட் பண்ணுவோம்.
ஓகே. மிளகால என்னென்ன நாத்தெல்லாம் போட்டிருக்கீங்க? நாற்று நல்லாவே நடுற பதத்துக்கு வந்துருச்சு.
ஆமா.
நீங்கள் என்னென்ன ரகம்லாம் வச்சுருக்கீங்க?
ஸோ மிளகால வந்து பார்த்தீங்கன்னா பங்காரம் இருக்கு, சயாரா இருக்கு, அப்புறம் புல்லட்ல வந்து ரங்கா இருக்கு.
ம் வந்துட்டு ப்ரைஸ் எப்படிங்கண்ணா அது?
ஸோ பங்காரமும் சரி ரங்காவும் சரி ரெண்டுமே ஒரே ப்ரைஸ் தான், அதாவது 80 பைசா. நீங்கள் இதை கம்பேர் பண்ணி, அதாவது மார்க்கெட் ப்ரைஸை வந்து கம்பேர் பண்ணலாம். அதாவது 1 ரூபா லைக் அந்த அந்த ஸ்டேஜில் வந்து சொல்லுவாங்க. இங்கே வந்து எப்போ வேணால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம், வெறும் 80 பைசா தான். அதுவும் இந்த சேனலை பேஸ் பண்ணி இந்த சேனல் மூலியமாக காண்டாக்ட் பண்ணி வந்தால் அவங்களுக்கு 80 பைசா. எந்த டைம்லாம் வாங்க, எந்த டிமாண்ட் ஸ்டேஜில் கூட வாங்க, இங்கே வந்து ரெண்டுமே 80 பைசா மட்டும்தான்.
ஓகே. இப்போ கத்திரியில என்னென்ன ரகம்னா நான் நடவு பண்ணியிருக்கீங்க, நாற்று போட்டிருக்கீங்க?
ஸோ கத்திரியில் நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணி சொல்ல விரும்பல. உங்களுக்கு தேவையான உஜாலா, லலிதா, துருவா, சிம்ரன் எல்லா ரகமும் இருக்கும். எந்த டைமில் அந்த டிமாண்ட் டைமில் வந்தாலும் இங்கே வந்து அவைலபிளாக இருக்கும்.
ரேட் எப்படிங்கண்ணா இது கத்தரி?
ரேட்டு வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணி கூட பாருங்க, ஓகேவா? அடுத்த மார்க்கெட்டில் நான் சொல்கிற ப்ரைஸை மென்ஷன் பண்ணி கூட பாருங்க. 1 ரூபாய் இல்லைன்னா 70 பைசா கம்மி யாருமே கொடுக்க மாட்டாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 50 பைசா பண்ணி கொடுக்குறோம்.
இப்போ நேர்ல வந்தா மட்டும்தான் நாற்று எடுத்துக்க முடியுமாங்கண்ணா? வேற ஏதாவது வசதிகள் உண்டா?
அப்படிலாம் இல்லைங்க. அவங்க வந்து டைரெக்டாக வந்தாலும் ஓகே, ஓகேவா? டைரெக்டாக வந்தாலும் ஓகே. ஆனால் லொக்கேஷன் வந்து ரொம்ப ஃபேராக ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க சும்மா கொரியர் பண்ணி நாங்கள், அதாவது அவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணால் போதும், நாங்களே கொரியர் பண்ணி விடுறோம். ஆனால் அந்த கரெக்டான லொக்கேஷன் அந்த டைமிங் மட்டும் கொஞ்சம் சென்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
இப்போ வெளியில எல்லாம் நாற்று கொடுக்குறோம் இல்லைண்ணா, ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா என்ன பண்றது?
ஆமாக்கா.
ஃபார்மர்ஸ்க்கு நஷ்டம் ஆயிடும் இல்லையா?
ஆமாம். ஸோ அவங்க சொன்ன நாற்று வந்து நாங்கள் கொடுக்கும்போது ஏதாச்சும் டேமேஜஸ் இல்லைன்னா குவாலிட்டி லெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு சொன்னால் போதும்.
ம்.
அதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு மறுநாளே அவங்க ஏதாச்சும் டேமேஜ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஈக்குவலாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்க்கா. ஸோ நான் இப்போ சொன்ன இந்த நாற்று மட்டும் இல்லை, உங்களுக்கு எந்த நாற்று எந்த டைமில் எந்த டிமாண்ட் ஸ்டேஜில் வந்து வந்து நீங்கள் கேட்டாலும் எல்லா நாற்றும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இப்போ நான் சொன்ன அதாவது கனகாம்பரம், சாமந்தி இதை பற்றிலாம் பேசவே இல்லை. ஸோ நீங்கள் இந்த நாற்றுலாம் வேணும் அப்படின்னு சொன்னால் எந்த நாற்று வேணாலும் டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். எந்த
முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர் அந்த மாதிரியான நாற்றுகளும் போடுறீங்களாண்ணா நீங்க?
கண்டிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லை, சில கஸ்டமர்ஸ் வந்து ரோஸ் செடி வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி இப்போ கஸ்டமர்ஸ் ரெக்குயர்மெண்ட் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த ரோஸ் செடியும் போடுற பிளான் இருக்குது.